ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள். பங்குனி மாதம் 15ஆம் தேதி, மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை தினத்தன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும், இந்த 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும், அதே வேளையில் 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன, சனி பெயர்ச்சியும் சேர்த்து 2025ஆம் ஆண்டு. ஆக மொத்தத்தில் அனைத்து பலன்களும் 2027ஆம் ஆண்டு வரை எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். சனி பெயர்ச்சி தினத்தன்று 6 கிரகங்கள் கூட்டு சேர்கின்றன மீனராசியில். சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மீனராசியில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சந்திரன் வேறு அவ்விடத்திலிருந்து சேர்கிறார். சனியும் சேர்ந்து 6 கிரகங்கள் மீனராசியில் சங்கமிக்கின்றன. ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கிறார் சனி பெயர்ச்சி தினத்தன்று. அவர் அடுத்த ஒரு 2 மாதங்களில் ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனராசிக்கு சென்று விடுகிறார். ஜென்ம ராசிக்கே வந்து விடுகிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்கு குரு வந்து விடுகிறார். அடுத்த 2-3 மாதங்களில் ராகுகேது பெயர்ச்சி. அந்த ராகுகேது பெயர்ச்சியானது மிதுனராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 9ஆம் வீட்டிற்கும், மிதுனராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது 3ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார். எனவே இந்த அற்புதமான 3 பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு, அதை தவிர 2027ஆம் ஆண்டு வரை நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். அதாவது ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பெரிய அளவு எதிர்பார்ப்புகள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு 90% மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவைகள், அதை சார்ந்த பல விஷயங்கள், அதற்குண்டான விளைவுகள், இவ்வளோ தான் எதிர்பார்க்குறாங்க. ஒவ்வொரு மனுஷனும் நான் நிலவுக்கு போகணும், சேட்டலைட்டில் பறக்கணும், அல்லது உடனே இந்த இந்தியாவுக்கு தலைவரான அப்படிலாம் யாரும் எதிர்பார்க்கறதில்ல. அடிப்படை தேவைகள், ஒரு ஸ்டேட்டஸ், இவ்வளோதான். அந்த வகையில் யோசித்து பார்க்கும்பொழுது ஒரு 10 விதமான, அதிகபட்சமான ஒரு 10 விதமான தேவைகள் இருக்கலாம்.
அந்த வகையில் அந்த ஒவ்வொரு தேவைகளும் எவ்வாறு பூர்த்தி அடையப் போகிறது இந்த சனி பெயர்ச்சியில் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். தேவையில்லாமல் உங்களுடைய நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி குரு பகவான், ராசியாதிபதி புதன், ஜென்மராசிக்கு குரு வந்து விடுகிறார் இந்த மாதத்தில், மே மாதத்தில். சனி பெயர்ச்சி அடைந்து மீனராசிக்கு சென்று விடுகிறார். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இதனால் என்ன விளையப் போகிறது, என்ன நடக்கப் போகிறது மிதுனராசிக்காரர்களுக்கு? முதலில் தனி மனிதன், அவனை பற்றி பார்க்க வேண்டும். ஒரு மனிதருக்கு இவையெல்லாம் எந்த வகையில் நன்மை அளிக்கப் போகிறது? சனி பெயர்ச்சி தினத்தன்று ராசியாதிபதி புதன் நீச்சமடைகிறார் 10ஆம் வீட்டில். 10ஆம் வீடு என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் வீட்டில் சொல்லப்போனால் 5-6 கிரகம் இருக்குது. சரி, என்ன நடக்கும் பொருளாதார ரீதியான? ஏன்னா 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய வருமானம் வரக்கூடிய தொழில் செய்யக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாற்றம் ஏற்படும்? இடம் மாறுபாடு ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும். அடிமை தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்லது தான் நடக்கும், கண்டிப்பாக கெடுதல் கிடையாது, அது உறுதி. இதுவரை தொழில் செய்யாதவர்கள் தொழில் செய்வார்கள். தொழில் நலிவடைந்தவர்கள் சற்று அதிகமான லாபத்திற்கு செல்வார்கள். மொத்தத்தில் மினிமம் கேரண்டி உண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு. தொழில் ரீதியான விஷயங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு மினிமம் கேரண்டி கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. இரண்டாவது, குடும்ப நலம், மனைவி மக்கள் எவ்வாறு இருப்பார்கள்? அப்படி பார்க்கும்போது களத்திரஸ்தானம் பார்க்கணும், களத்திரஸ்தானாதிபதி பார்க்கணும். 7ஆம் இடத்ததிபதி குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வருகிறார். அதே வேளையில் தன்னுடைய ராசியாதிபதி புதன் நீச்சமாகிறார். எவ்வாறு இருக்கும்? குரு புதன் என்று பார்த்தோமானால் குருவுக்கும் புதனுக்கும் 10ஆம் இடம் 4, 10 என்று கணக்கு வருகிறது. ஜென்மராசியில் குரு, குருவுக்கு 10ஆம் இடத்தில் புதன் நீச்சமாகிறார். தனகாரகன், தனஸ்தானாதிபதி, அதெல்லாம் தெரியும். தனகாரகன் குரு பகவான், தனத்தை கொடுப்பவர் குரு ஜென்மராசிக்கு வருகிறார். வந்தால் கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். ஆனால் குடும்பத்துக்கு மனைவி மக்கள் வகையில் என்ன செய்வார் என்று பார்த்தோமானால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, பொருளாதார செலவு இதெல்லாம் சற்று கடுமையாக இருக்கும் இந்த வருஷத்தில் 2025ஆம் ஆண்டு. குடும்பம் என்று எடுத்துக்கொண்டோமானால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏகப்பட்ட செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். மனைவி வகையில் மனைவிக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம்.
பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதை சரி செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் தங்களுக்கு வரும் இந்த ஆண்டு. மூன்றாவதாக உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு, பிள்ளைகளுடைய நலன், பிள்ளைகளோட திருமணம், இது போன்ற விஷயங்கள் பார்த்தோமானால் ஐந்தாம் இடத்த அதிபதி சுக்கிரன் உச்சமடைகிறார். ஜென்மராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி 10ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகள், மிதனராசிக்காரருடைய பிள்ளைகளுடைய திருமணம் பெண்டிங்காக இருந்ததுன்னா 29 வயசு, 30 வயசு, 20 இப்படிலாம் இருந்ததுன்னா நிச்சயமாக திருமணம் முடிஞ்சிடும் இந்த வருஷத்துக்குள்ளே. அவருடைய கல்வி, மேம்பட்ட கல்வி, மேற்கல்வி போக வேண்டிய கட்டாயம் வரலாம். பிள்ளைகளுக்கு மிக அற்புதமாக இருக்கிறது. மிதனராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த 2025ஆம் ஆண்டும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, மிக அற்புதமாக இருக்கிறது. அவர்கள் நினைக்க வேண்டிய காரியங்கள், நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இவர் மிதுனராசிக்காரராக இருந்தாருன்னா அப்பா அம்மா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ஆனால் பிள்ளைகளுக்கு நல்லதே நடக்கும். சரி, நான்காவது சொந்த வீடு வாசல். சொந்த வீடு இல்லாதவங்க சொந்த வீடு கட்டுவாங்களா? இடம் இல்லாதவங்க இடம் வாங்குவாங்களா? அல்லது ஏற்கனவே கட்டியிருக்கிற வீட்டை மேலே மாடி கட்டணுமா? இதெல்லாம் பார்க்கும்போது நான்காம் இடம், நான்காம் இடத்தை போய் 10ஆம் இடத்தில் நீச்சமாகிறார். கட்டாயமாக சுப செலவு என்ற வகையில் பார்க்கோமானால் ஒன்று திருமணம் சொன்னேன், ரெண்டாவது கண்டிப்பாக நிலம் வீடு சம்பந்தப்பட்ட வகையில் செலவுகள் வரும். லோன் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. பணம் இருக்கிறவங்க பணத்தால் வீடு கட்டுவீங்க, பணம் இல்லாதவங்க லோன் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க. இது நடக்கும். ஐந்தாவது, தங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது முன்னேற்றத்துக்கு உண்டான படிக்கட்டுகள், அல்லது முன்னேற்றம் கிடைக்குமா, இல்லை இப்படியே தான் இருக்குமா, இல்லை சரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் தான் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்தே தீரும். மீனராசிக்காரர்களுக்கு சந்திக்க தயாராகுங்கள். ஆனால் தோண்டு விடாதீர்கள், கண்டிப்பாக முன்னேற்றம் உங்களுக்கு தான். ஆறாவதாக, தொழில் விஷயமாக அல்லது வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்ல வேண்டும், அல்லது வெளிநாடு ப்ராஜெக்ட் நமக்கு வரணும், அல்லது வெளியூர் செல்லணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவங்களுக்கு 2 கூடிய சந்திரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார், கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ ஒரு சின்ன வயசு பசங்க ஏதோ ஒர்க் பண்ணுவாங்க, அப்ராட் போகணும், அப்ராட் போகணும், அப்ராட் போகணும். இதுதான் வந்து இப்போ இருக்கிற இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஃபார்முலா. அந்த அப்ராட் போகணும், அப்ராட் போகணும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினருக்கு கண்டிப்பாக அவர்கள் வேலை செய்யும் இடத்திலேயே, மிதுனராசிக்காரராக இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும் இடத்திலேயே உங்களை வெளிநாடு அனுப்ப தயாராகி விடுவார்கள். நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் கைகூடும். ஏழாவதாக காதல் திருமணம். காதலித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது காதலில் விழுந்து போய்கொண்டிருப்பவர்கள் என்னாகும்? சுக்கிரன் உச்சமடைகிறார் 10ஆம் வீட்டில், களத்திராதிபதி களத்திரஸ்தானாதிபதி ஜென்மராசியில். அதாவது காதலை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், திருமண வாழ்க்கையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இதுவரை காதலில் விழாதவர்கள் இந்த வருடம் கண்டிப்பாக காதலில் சிக்கிக்கொள்வார்கள் மிதுனராசிக்காரர்கள். சரி, ஏற்கனவே காதலித்து கொண்டிருந்தவர்கள் அவர்களும் வீட்டில் சிக்கிக்கொள்வார்கள். அப்போ என்ன ஆகும்? மூணாவது லெவலு, அவ்வாறு காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் முடிஞ்சிடும். இவ்வளோ தான் இந்த விஷயம் சம்மந்தப்பட்ட மிதுனராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்கும். சரி, எட்டாவது, சார் நாங்கள் வந்து 5-6 வருஷம் முன்னாடியே மேரேஜ் பண்ணிட்டோம் சார், காதலிச்சோம், மேரேஜ் பண்ணோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு, 3-4 வருஷம் அது குழந்தை இல்லை, அதுபோன்று புலம்பிக் கொண்டிருக்கின்ற மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக உங்கள் கையில் குழந்தை இருக்கும், சந்தேகமில்லை. சரி, ஒன்பதாவதாக என்ன சார், எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நீங்கள் என்னென்னவோ சொல்லிகிட்ருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, என்னவோ போய்கிட்டு இருக்கு லைஃபு, ஏதோ போய்கிட்டு இருக்கு, நான் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், நீங்கள் என்னவோ இதெல்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு படிப்பு இருக்குது, தகுதி இருக்குது, எல்லாம் இருக்குது, எனக்கு தகுதியான வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, சரியான பொருளாதாரம் ஈட்ட முடியல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கவலையப்படாதீங்க. நான் உங்களுக்கு போலியான நம்பிக்கை தரவில்லை. அவ்வாறாக தொழில் நிமித்தம் சரியில்லாதவர்கள் அல்லது படித்துவிட்டு வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 3 பயிற்சி வருகின்ற காலகட்டத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சியும் உள்பட கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், பொருளாதார மேன்மை வரும். தொழில் இல்லாதவங்க, சொந்த தொழில் இல்லாதவங்க சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், சொந்த தொழில் செய்வாங்க, மேன்மை வரும், தொழில் மேன்மை வரும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பத்தாவதாக, நாங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கு 7-8 வருஷம் முன்னாடி கல்யாணம் ஆச்சு. நானும் மனைவியும் 5-6 வருஷம் நல்லா குடும்பம் நடத்தினோம். ஒரே ஒரு பையன். இப்போது பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போய் 2 வருஷம் ஆகுது.
அவங்க டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அல்லது நீங்கள் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு, அவ்வாறு புலம்பிக் கொண்டிருப்பவர்கள், பிரிந்திருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டே இருவரும் கூடிவிடுவார்கள். டைவர்ஸ் கிடைக்காது, டைவர்ஸ் நடக்காது. அவ்வாறு பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் கலத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதாலும் ஏழாம் அதிபதி ஜென்மராசியில் சஞ்சரிப்பதாலும் பிரிந்திருந்த தம்பதிகள் கண்டிப்பாக ஒன்று கூடி விடுவார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள், நன்றாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் மிதுனராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற ஒரு 10 விஷயங்கள். இதற்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள்? நானே சொல்கிறேன். 11வது விஷயம் நான் சொல்கிற விஷயம், உங்களுக்கு சொந்தமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒரு மிதுனராசிக்காரர் இருக்கிறார் என்றால் திருமணம் முடிஞ்சு இப்போ கணவன் மனைவி 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, பொதுவாகவே ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ வைத்துக்கொள்ளுங்கள், ஒரு மிதுனராசிக்காரர் இருக்கிறார், தங்களுடைய வாழ்க்கை துணைவர் வேறு ராசி, திருமணம் முடிஞ்சு 7-8 வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியெல்லாம் இருக்குது, எல்லாருக்கும் முன்னேற்றம் இல்லை, ஒரு 35 வயசு ஆகுது பெண்களுக்கு, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு ஒரு 38 வயசு, இப்படி இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? முன்னேற்றத்தை எதிர்பார்ப்பீங்க, தொழில் முன்னேற்றத்தை எதிர்பார்ப்பீங்க, 2 பேருமே எம்ப்ளாய்டாக இருப்பீங்க. ஆனால் ஒன்று நடக்கும். இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நிச்சயமாக அந்த ஒரு மிதுனராசிக்காரர் பெண்ணாக இருக்காங்கன்னா அவங்க கணவர் வெளிநாட்டுக்கு சென்று விடுவார், வெளியூர் சென்று விடுவார் தொழில் விஷயமாக. உங்களுக்குள் ஃபிசிக்கல் செப்பரேஷன் இருக்கும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், பொருளாதாரம் மேம்படும். அவர் உங்களை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் வேலைக்கு செல்வதால் பொருளாதாரம் மேம்படும், வருமானம் அதிகரிக்கும், தொழில் மேன்மை உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும், குடும்பம் மேன்மை பெறும். 11வது விஷயம். இது மிராக்குலஸாக நடக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு. இத்தனை விஷயங்களும் நடக்கவிருக்கிறது மிதுனராசி அன்பர்களுக்கு. சரி சார், இறுதியாக ஒன்று கேட்பாங்க, எது எப்படி இருக்குது சார், அது எப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. சரி, எல்லாருக்குமா நடக்க போகுது, சில பேருக்கு நடக்காது, என்ன பண்ணுறது? பொதுவான ஒரு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அல்லது வழிபாடு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று அப்படி சொல்லுங்களேன் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, அதாவது மிதுனராசியை பொறுத்தவரையில் இரட்டைப்பட்ட ராசி என்ற ஒரு பொருள் இருக்கிறது. உபயராசி, அந்த மாதிரியான ராசிக்கு என்ன பரிகாரங்கள் பொதுவாக பொருந்தி வரும்? ஜென்ம ராசி அதிபதி புதன், 4ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு, குரு புதன் ரெண்டு தான் கேந்திரங்கள்.
கேந்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டோம்னா ரெண்டே கிரகம் தான். 1 4க்கு புதன் கேந்திராதிபதி, 7 10க்கு குரு கேந்திராதிபதி. குரு புதன் ரெண்டு பேரும் யார் சார் சுப்பீரியர்? ரெண்டு பேரும் சரிசமமானவங்க தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ரெண்டு விஷயம் சொல்கிறேன், செஞ்சுங்க. ரொம்ப சிம்பிள், வெரி சிம்பிள். குரு சம்பந்தப்பட்ட, குரு பகவான் சம்பந்தப்பட்ட முதியவர்கள், வயதானவர்கள், அதே வேளையில் படித்தவர்கள், பண்டிதர்கள், படிப்புக்காக கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. சரி, வெளியில் போகிறீங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகுது, ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களால் மூணாவது மூணு முடிந்த அளவு வியாழக்கிழமை தோறும் ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, புதனுக்கு என்ன பரிகாரம், புதனுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு அனாதை இல்லத்திற்கு சென்று வாருங்கள். அவர்களுக்கு தேவையான எழுது பொருள், பேனா, pencil, geometry box, bag, கல்விக்கு உதவுங்கள். உங்களால் முடிந்த அளவு ஒருத்தருக்கு செய்யுங்க, 2 பேருக்கு செய்யுங்க, 10 பேருக்கு செய்யுங்க, 100 பேருக்கு செய்யுங்க, அது உங்கள் இஷ்டம். இது போன்ற எளிய பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கை தடைகளை தகர்த்தெறியுங்கள் மிதுனராசி அன்பர்கள். இவ்வாறு இந்த சனி பெயர்ச்சியையும் எதிர்கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியை எதிர்கொள்ளுங்கள். அடுத்து இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற ராகுகேது பயிற்சியும் எதிர்கொள்ளுங்கள். நாம் சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டுக்கு மட்டுமல்ல, 26, 27 வரை நீடிக்கிறது. நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து கடைபிடித்து வாருங்கள். கண்டிப்பாக மிதுனராசிக்கு அன்பர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவார்கள். தங்களுடைய வாழ்க்கையை எதிர்நோக்குவதற்குண்டான சக்தி பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மிதுனராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.